Thanjavur. இப்போ தஞ்சாவூருக்கு நிறைய அடையாளங்கள். தஞ்சாவூர்னோடனே நமக்கு ஒரு பெரிய கோயிலோட ஞாபகம் வரும். ஸோ பெரிய கோயில் ஒரு சிறந்த ஆன்மீகத்தலம். நிறைய பேருக்கு அதை ஒரு டூரிஸ்ட்டு ஸ்பாட்டாக நினைப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பெரிய கோயில் பார்த்திங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் ரொம்ப ஃபேமஸ். ஸோ இந்த புன்னைநல்லூர் மாரியம்மனில் நல்லா ஸ்ட்ரெயிட்டாகவே வெளில நின்னாலே நேரடியாக அம்மனை பார்க்கலாம். அதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், அந்த அம்மனை பார்க்க போகிறவங்க என்ட்ரன்ஸ்லேயே வந்து சிவன் கோயில் இருக்கும். அதை நம்ம பார்க்கறது மிஸ் பண்ணிடுவோம். நேராக போய் அம்மனை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, நிறைய கிரகங்களுக்குன்னு தனித்தனியான மண்டபம் கோயிலெல்லாம் அங்கே இருக்குது. அதோடு இன்னொரு சிறப்புமிக்க விஷயம் புன்னைநல்லூரில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த மாரியம்மன் கோயில் பின்னாடி நமக்கு வந்து அங்கே ஒரு பெருமாள் கோயில், அது கோதண்ட ராமசாமி பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு அந்த ப அதுவும் வந்து நம்ம தஞ்சாவூர் தேவஸ்தானத்தோட கோயில். அதே மாதிரி மாரியம்மன் கோயிலில் உள்ள மாதிரி அந்த கட்டட கட்டட அமைப்பு அது எல்லாமே ஒரு பன்னெண்டு கால் மண்டபம் அதெல்லாம் இருக்கும். அந்த பெருமாள் கோயில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு படிக்கட்டில் ஏறி நம்ம பார்க்குற ஒரு லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோயில் இருக்கும். அது வியாழக்கிழமைகள்ல ரொம்ப ஃபேமஸ். ஸோ இது கூட ஒரு அடிஷனாக என்ன சொல்கிறேன்னா, நம்ம மாரியம்மன் கோயிலிருந்து டுவர்ட்ஸ் நம்ம டுவர்ட்ஸ் நம்ம நாகப்பட்டினம் ரோடு, அந்த ஹைவேஸில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முருகன் கோயில் இருக்கும். முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு கூழ் கடை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பக்கம் பண்ணுறவங்க நல்லா சுத்தமாக வச்சுருப்பாங்க. அதுவும் நம்ம வந்து ஒரு இனோவேஷனாக கம்பு கேழ்வரகு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஊறுகாய் கூட கொடுப்பாங்க. நம்ம அந்த ஒரு இலையில அரைச்ச ஊறுகாய், அது நார்த்த இலையில அரைச்ச ஊறுகாய். ஸோ அதெல்லாம் நிறைய ஒரு சிறப்பாக இருக்கும். போகிறவங்க விசிட் பண்ணுங்கள். Thank you.